தெய்வம் என்பது என்ன? தெய்வத்தால் படைக்கப்பட்ட மனிதனிடத்துக்கு இருக்கிற தேவைகளை அறிந்து அந்த தேவைகளை நிறைவாக்குகிற தேவன். ஒரு மனிதனுக்கு தேவைகள் உண்டு. அந்த தேவைகளுக்காக அவன் தேவனை தேடுகிறான், தெய்வத்தை நாடுகிறான். ஆனால் தன் தேவைகளை அவனே நிறைவேற்றிக் கொள்வதற்கு அவனை பயிற்றுவிக்கிறது தான் தெய்வம். தன் தேவைகளை அவனே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அவனுக்கு நல்ல ஒரு அடிப்படை தேவைகளை அவன் உழைத்து சம்பாதித்து கொள்ள வேண்டும். அதே போல அவனுடைய மனதுக்கு சமாதானத்தை கர்த்தர் அருளி இருக்கிற வேதத்திலே வாசித்து தியானித்து அதிலிருந்து அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை அவன் படிப்பறிவு இல்லாதவனாய் இருப்பானாயானால் போதிக்கக்கூடிய நல்ல போதகர்கள் மத்தியில் அமர்ந்து நேரத்தை ஒதுக்கி அவன் கர்த்தருடைய சத்திய வேதத்திலிருந்து வார்த்தைகளை பெற்று தன்னுடைய இருதயத்துக்கேற்ற சமாதானத்தை அவன் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் சமாதான காரணர். பூமி எங்கும் அவர் சமாதானத்தை விதைத்திருக்கிறார். அந்த சமாதானத்தை கெடுத்து போடுகிற மனிதர்கள் எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் கூட அவர் மெய்யான சமாதானத்தை எல்லா இருதயங்களிலும் ஊற்ற வல்லமையுள்ளவராக இன்னும் இருக்கிறார். அவர் சமாதான காரணர், சமாதான பிரபு, சமாதானத்தை தருகிற தேவன். அவர் சமாதானத்தை தருவதற்கு சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்த தேவன். ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளும் உரிமைகளும் பாதுகாக்கப்படுவதற்கு தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். எந்த மனிதர்களோ, எந்த கெட்ட சிந்தை உள்ளவர்களோ மற்ற மனிதர்களை துன்புறுத்தி அவர்களை அடிமைப்படுத்த நினைக்கிற பொழுது தேவன் தம்முடைய வல்லமையினாலே அங்கு ஒரு இரட்சணியத்தை கட்டளையிடுகிறார். ஒரு தேவ மனிதனை அங்கு அனுப்பி தம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பிலே நடத்துகிறார். அடிமைத்தனத்தின் நுகத்தை முறிக்கிறார். கர்த்தர் சிருஷ்டி கர்த்தர், எல்லா ஜீவராசிகளையும் படைத்து எல்லாவற்றுக்கும் தன்னுடைய ஜீவ சுவாசத்தை கொடுத்திருக்கிற தேவன் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அடிமையாக ஒரு நாளும் அவர் எந்த நாளும் சித்தம் கொள்ளவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கொண்டு வருகிற மக்களை நியாயம் தீர்க்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பாதிக்கப்பட்ட ஜனங்களை அவர் ஆசீர்வதித்து விடுவித்து நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்தவும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஒரு மனிதனும் கெட்டு போகாதபடி அனைவரும் நித்திய ஜீவனை பெறுவது தேவ சித்தமாக இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் என்பது அனைத்து மக்களையும் ஆசீர்வதித்து நடத்தக்கூடிய நோக்கம் உள்ளதாக இருக்கிறது. ஒருவரும் ஒருவருக்கும் அடிமை இல்லை. ஒருவரும் நித்திய நரகத்துக்கு செல்ல தேவ சித்தம் இல்லை. எல்லாருக்கும் நன்மைகளை தருகிற தேவன் இந்த நாளிலே ஒவ்வொருவருக்கும் நன்மைகளை பகிர்ந்து கொடுத்து வருகிற தேவன், எல்லாரையும் சமமாய் நடத்துகிற தேவன், எல்லாரையும் சமமாய் நேசிக்கிற தேவன். அவரிடத்திலே வேற்றுமை நிழலில்லை. அவர் பாரபட்சமற்ற தேவன். ஒரு தாயின் ஒரு தகப்பனின் இருதயத்திலே எப்படி எண்ணங்கள் இருக்கிறதோ அதே போல பிள்ளைகளை நேசிக்கிறதை போல அவர் எல்லா மக்களையும் சமமாய் நேசித்து ஆசீர்வதித்து வழி நடத்துகிற தேவன். அவரை பற்றி கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா.